ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான க்ரீமியான chicken gravy தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, புரோட்டா எல்லா விதமான சாதத்துக்கும் சூப்பராக செட் ஆகும். அது கூடவே thengai pathiri எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாமா? இப்போ இந்த கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கிலோ போல் chicken எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நல்ல மிளகு பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு மூடி ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டு. மசாலா அப்படியே ஊறி வரட்டு. இப்போ இந்த கிரேவியில் சேர்க்குறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. அது கூடவே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முந்திரி வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நம்மளுடைய கிரேவியில் ஊற்றும் போது நம்மளுடைய கிரேவி அவ்வளோ க்ரீமியாக இருக்கும். இப்போது நம்ம கிரேவி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஹீட்டானதும் நம்ம மசாலா தடவி வச்ச எல்லா சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்மளுடைய கிரேவியில் நான் சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணி தான் சேர்க்க போகிறேன். அப்போ நம்ம ஃப்ரை பண்ணி சேர்க்கும் போது கூட கொஞ்சம் டேஸ்ட்டை தரும். அதனால நம்ம மசாலா தடவி வச்ச எல்லா சிக்கனையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது நம்மளுடைய chicken எல்லாம் ஓரளவு ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம chicken எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு வரைக்கும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வசக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம கூட கொஞ்சம் சேர்க்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நம்மளுடைய வெங்காயம் நல்லா கோல்டு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுடைய வெங்காயம் எல்லாம் நல்லா வசங்கிருச்சு.
இப்போ இந்த டைமில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் chicken masala சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து அலசி அதனோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனையும் அதனோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட கிரேவியோட மசாலா சிக்கனில் எல்லா இடம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் அதே மிக்சியில் தண்ணி எடுத்து அலசி அதனோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய கிரேவி எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ இதிலே கூட கொஞ்சம் க்ரீம் ஆக்கிறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தயிர் சேர்த்துக்கோங்க. நல்ல கெட்டியான தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் நம்மளுடைய கிரேவி எவ்வளோ க்ரீமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய chicken எல்லாம் வேகிறதுக்கு, மசாலா எல்லாம் சேர்ந்து வேகிறதுக்கு ஒரு மூடி வச்சு மூடிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா cook பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய ரெசிபி சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு. எண்ணெய் எல்லாம் சூப்பராக பிரிஞ்சிருக்கு. இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி இலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான க்ரீமியான chicken gravy. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நாளைக்கு chicken வாங்கினீங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் நம்ம முந்திரியை அரைச்சி ஊற்றிருக்கனால அவ்வளோ க்ரீமாக சூப்பராக இருக்கும். இது நெய்ச்சோறு, தேங்காய் சோறு, நார்மல் ரைஸு கூடயும் சூப்பராக செட் ஆகும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புரோட்டா, சப்பாத்தி எது கூடயும் சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். நம்மளோட chicken எவ்வளோ அழகாக ஸ்மூத்தாக வெந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம thengai pathiri செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப்பு அளவு வரைக்கும் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவில் நம்ம சூடு தண்ணியை ஊற்றி தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டரை கப்பு அளவு வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒன்னேகால் கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி கொஞ்சம் ஹீட்டானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் நம்ம எடுத்து வச்ச மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்த தண்ணியை தான் நம்ம மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் மாவெல்லாம் நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும்போது நம்ம கையெல்லாம் சுற்றும். அதனால ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓரளவு மிக்ஸ் ஆனதும் நம்ம கையில் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணது நம்ம மாவெல்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்து இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ கரண்டில் உள்ள மாவை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து கையை வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம thengai pathiri செய்கிறனால தான் நம்ம தண்ணியில் தேங்காய் சேர்த்து நம்ம இதில் மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம்னு நீங்கள் நார்மல் தண்ணியை சூடாக்கி ஊற்றிக்கோங்க, அதுவும் நல்லா இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ண மாவுலேருந்து ஒரு துண்டு நம்ம எடுத்து thengai pathiri செஞ்சிடலாம். பத்திரி செஞ்சிடலாம். நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பூரி ப்ரெஸ்ஸில் தான் நான் இன்றைக்கி பத்திரி செய்ய போகிறேன். பூரி ப்ரெஸ்ஸில் நம்ம உருண்டை பிடிச்ச மாவை எடுத்து ரவுண்டாக்கி எடுத்துக்கோங்க. பூரி ப்ரெஸ்ஸில் ரெண்டு சைடும் கவரை வெட்டி அதில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக வரும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல மெல்லிசாக பரத்தி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்ல ஒரு தோசை கடாயில் ஆயில் அப்ளை பண்ணி நம்ம சுட்டு எடுத்துடலாம். இது ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஹாட் வாட்டர் தான் ஊட்டியிருக்கோம். அதனால் அப்போவுமே மாவெல்லாம் வெந்து தான் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்தால் போதும், நம்மளுடைய பத்திரி ரெடி ஆயிரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான சாஃப்டான பத்திரி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா பத்திரியையும் மாவை உருட்டி நம்ம சுட்டு சுட்டு எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வரும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நம்மளுடைய பத்திரி. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நம்மளோட பத்திரி எப்படி இருக்குன்னு. அதுவும் இந்த கிரேவி கூட வச்சு திங்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ க்ரீமியாக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.